பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புருஷோத்தமன் பலராமன். நான் வந்து Q Tamil super star singing காம்படிஷனில் இருக்கேன். இந்த பாடல் தான் என்னோடய செகண்ட் ரவுண்ட் ஃபோக் சாங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓட் பண்ணுங்கள். நன்றி.
பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு, அடி பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா புள்ள. தும்ப பூவு மல்லு வேட்டி ஆஹா தொட தேறிய ஏத்தி கட்டி ஓஹோ வம்பு பண்ண வாரவுகளா வழி வீடுங்க நேரமாச்சி. ஏழ புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு ஓ இடுப்பு கொசுவத்துல தான் குத்தனம் இருக்கு, நீ நெளிந்து போகையில தான் நெஞ்சில சுருக்கு. வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, நீ பக்கம் வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்கு மாமா, நான் அக்குறமா என்னென்னமோ திக்கு மாமா. உன் கண்ணு ரெண்டு நாவப்பழம் காய்ச்சிருக்கும் கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத, நான் புல்லரிக்க போகையிலே புள்ள வரம் வாங்கி வந்து தண்ணி நிக்காத என்ன கிள்ளி விடாத. அடியே பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா புள்ள.